ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, காசாவுடைய தரப்புலேருந்து எங்கள்கிட்ட ஒப்பந்தத்தை போட்டு இஸ்ரேல் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு ஒப்பந்தம் படி அவங்க நடக்கிறது இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை வச்சுருக்காங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் நின்னா என்ன பண்ணுன்னு சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லோ பார்டருக்குள்ளே போவோம், நீங்கள் உடனே வந்து பிணை கைதிகள்லாம் ஒப்படைச்சிருந்தாங்க. அதனால வந்து முதல் நாளே என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேல் வந்து எல்லோ பார்டருக்குள்ளே போனாங்க. இந்த எல்லோ பார்டர் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்குள்ள இல்லை, காசாக்குள்ளேயே இருக்குது. அப்படி பார்க்க போனால் காசாவில் எல்லா பக்கமும் இஸ்ரேல் ராணுவம் நின்றுட்டு இருந்தாங்க. போர் நின்னதுக்கு பிறகு ஒரு இடத்துல போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் எல்லோ பார்டர்னு பிடிச்சி வச்சு அங்கே போய் நின்னாங்க. சரி, இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கல்ல கண்டிஷன்லான்னு சொல்லிட்டு பிணை கைதிகள்லாம் விட்டாச்சு. விட்டதுக்கு பிறகு பார்த்தா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அந்த எல்லோ பார்டர்லேருந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு 25வது நாள் சமாதானத்துடைய நாளாக இருக்கு. இப்போ 25 நாள் போர் நின்று சமாதானமாக இருக்குதுன்னு சொல்லியும் கூட 250 பேர் இதுவரை இறந்திருக்காங்க தாக்குதலில் மட்டும். யாருமே நோயில் இறக்கல, தாக்குதலில் மட்டுமே 250 பேர் இறந்திருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 500 பேர்த்துக்கு மேலே வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கு மேலே உணவே இன்னுமே சொன்னபடி கொடுக்கவே கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த கனரக வாகனங்களை உள்ள அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்காகனா அங்கே இருக்கக்கூடிய இடுபாடுகளை அகற்றுவதற்காக. ஆனால் அந்த மாதிரி ஏதாவது வாகனம் உள்ள வந்துச்சான்னு கேட்டால் இதுவரை விடவே மாட்டேங்கிறாங்க. அந்த வாகனம் வந்தால் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிணை கைதிகளையும் மீட்டு கொடுக்க முடியும். அதே மாதிரி காசா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 பேர்த்துக்கு மேலே இடுபாடுகளுக்கு அடியில தான் இருக்காங்க. இவங்க திரும்ப திரும்ப பிணை கைதிகளுடைய அந்த 10 பேர் கூட இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். 9 பேர்த்துடைய பிணை கைதிகளுடைய உடல்கள் மட்டும்தான் இன்னும் மீட்கப்படாமல் இருக்கு. அந்த 9 பேர் 8 பேருக்காக இவ்வளோ பேசுகிற இஸ்ரேலு 10,000 பேர் காசாவை சேர்ந்தவங்க இடுபாடுகளுக்கு உடல இருக்காங்க. அதுக்கு இவங்க வாகனமே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளைமேட் மாறி இருக்கு. நமக்கே தெரியும் இப்போவே எப்படி இருக்குது, பனிக்காலமாக இருக்குது. நமக்கே வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சேராமல் போயிடுது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. வைரல் ஃபீவரு, கிளைமேட் சேஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. டென்ட் இல்லாமல் தங்க முடியல, அவங்களுக்குன்னு வந்து போர்வை இல்லாமல் வந்து குளிரை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இது எல்லாமே கேட்குறாங்கன்னா ஏதோ இன்னைக்கெல்லாம் கேட்கல, போர் நிற்கும் போதே பேசிட்டு தான் நிறுத்தினாங்க. ஆனால் அது எதையுமே கொடுக்கல. எல்லாத்துக்கும் மேலே இந்த கொடுமையெல்லாம் தாங்கி கொண்டாலும் இன்னொரு பெரிய கொடுமையை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ பங்கருக்குள்ளே இருந்த 200 போராளிகளை பங்கருக்குள்ளேயே வச்சு அடைச்சிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்கும் போது விஷயம், ஆரம்பத்தில் இந்த போர் நிற்கும் போது ஒப்பந்தம் பேசினாங்களே, அப்பயே போய் சொல்லியிருக்காங்க காசாவை சேர்ந்தவங்க, எங்களுடைய வீரர்கள் 200 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். 200க்கு அதிகமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தோராயமாக 200 பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு சான்ஸ் இருக்குது. அவங்க எங்கே இருக்காங்கன்னா பங்கரில் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுடைய பங்கரில் இருக்காங்க. அவங்க அந்த ஏரியாவிலேருந்து வெளியே வரணும்னா உங்களுடைய எல்லோ பார்டர் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு தான் அவங்க வெளியே வர முடியும். அதாவது பார்த்து இருக்குது, வழி இருக்குது, வெளியே வர்றதுக்கு வழி இருக்குது. ஆனால் வெளியே வந்தால் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காசாவுடைய போராளிகளுடைய கண்ட்ரோலில் இல்லாத இடம், அது இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கிற இடம். அப்போ வந்து உள்ளிருந்து வெளியே வரும்போது என்ன பண்ணுவாங்க, உடனே சுட்டு தள்ளிடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வர முடியாமல் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த 200 பேர்த்த சேஃபாக வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும். ஒன்றா உங்களுடைய சைட்லேயே அவங்க வெளியே வரட்டும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கள சுடாமல் அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கணும். இல்லை அப்படி இல்லைன்னா எங்கள் சைடில் நாங்கள் வந்து அவங்கள வெளியே எடுக்கணும்னா அதுக்கு நாங்கள் மறுபடியும் பங்கர் தோண்ட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வேறு வழியில் அவங்கள வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்கள் வாகனம் கொடுக்கணும், அதுக்கு தேவையான அந்த என்னென்னலாம் வந்து இயந்திரங்கள் இருக்கோ அதுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கு ட்ரம்ப் ஓகேன்னு சொல்லி, இஸ்ரேல் ஓகேன்னு சொல்லி மத்தியஸ்தன குழு எல்லாம் பேசி கையெழுத்து போட்டு தான் இப்போ போர் நிறுத்தப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் கேட்கல, போர் நிற்கிறதுக்கு 25 நாளைக்கு முன்னாடியே கேட்டாச்சு, எல்லாம் ஓகேன்னு சொல்லியாச்சு. ஆனால் இன்னைக்கு வரையும் அந்த 200 பேர்த்த வெளியே எடுக்கிறதுக்கான எந்த ஒரு ஹெல்ப்பையும் இஸ்ரேல் பண்ணல. ஹெல்ப்பே பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க எந்த பங்கரில் இருக்காங்க, எந்த பக்கம் வர முடியும்னு சொல்லி தானே கேட்க முடியும். அதனால எல்லாத்தையும் சொல்லி தான் கேட்டிருக்காங்க. தெரிஞ்சுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெளியே வரக்கூடிய வழி வந்து நம்ம சொன்னோம்ல அந்த எல்லோ பார்டர் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குன்ட்டு, அந்த இடத்தெல்லாம் காங்கிரீட் ஊற்றி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த வழியெல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பங்கரோட வச்சு உள்ளக்குள்ள 200 பேர் அந்த போராளிகளையுமே என்ன பண்ணுறாங்க, 200 போராளிகளையுமே வந்து அப்படியே அடக்கம் செய்வதற்காக இஸ்ரேல் இந்த காரியத்தை பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய வரம்பு மீறலாக இருக்கும் பாருங்க. அவங்க வந்து பேசி தான் வந்து நிறுத்துறாங்க, முன்னாடியே சொல்லிட்டாங்க, இனி நாங்கள் உங்களை சுட மாட்டோம், நீங்கள் எங்களை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இஸ்ரேல் இராணுவத்துடைய உயிர் முக்கியமோ அதே மாதிரி காசா போராளிகளுடைய உயிரும் முக்கியம். இப்போ 200க்கும் மேற்பட்டவங்க அந்த பங்கர்ல இருக்கிறாங்க. அதுக்கு இதுதான் ரூட்டு, இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகு அந்த ரூட்டை இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நேத்துல இருந்து க்ளோஸ் பண்ணிட்டே வராங்க. காரை ஊற்றி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் காரை போட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. அப்போ என்ன ஆகும்னு சொல்லுங்க, அந்த வழி வந்து அடைக்கப்படும் போது அவங்களுக்கு ஏற்கனவே இப்போ சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, 25 நாளைக்கு மேலே போர் நிற்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க அங்கே மாட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம்லாம் மாட்டியிருப்பாங்க. ஏன்னா உடனே வந்து கேட்க மாட்டாங்க போராளிகள் வந்து எங்களுக்கு மீட்டு கொடுங்கன்ட்டு. அவங்களே வந்து பல தடவை முயற்சி பண்ணி வெளியே வர முடியலன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் போர் நிறுத்தம் வர்றதுக்கு முன்னாடியே கேட்டிருக்காங்க. ஒரு மாசமா அவங்க மாட்டிட்டு இருக்காங்க, அதனால போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகு நீங்க தான் மீட்டு கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி போட்டு இப்ப பார்த்தா அடுத்து 25 நாள் ஆயிடுச்சு. அப்படின்னா 2 மாசமே கடந்து போயிட்டு இருக்கு. அவங்க ஏற்கனவே சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம அங்க உள்ளக்குள்ள என்ன ஆனாங்கன்னு தெரியாம இருக்கு. இப்ப இதுல வேற வந்து வெளியே வரக்கூடிய வாயில்கள் அனைத்தையும் அடைச்சிட்டு இருக்காங்க. பங்கரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாங்க, ஒட்டுமொத்தமாக அடைக்க போறோம்னு வேற இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து தண்ணி ஊற்றி அடைக்க போகிறோம், காரை போட்டு அடைக்க போகிறோம், பாம்பு வச்சு தகர்க்க போகிறோம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த 200 பேர் நல்லபடியாக வெளியே வரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தித்துக் கொள்வோம். அது இல்லாமல் பல பங்கர்களை அழிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் எத்தனை போராளிகள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. இது ஒரு விபரீத முயற்சியாக தான் போகும். இந்த மாதிரி செய்யறதுனால தான் போர் மறுபடியும் வர்றதுக்கான காரணமாக ஆயிடுது. இதுதான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.